அந்த அளவுக்கு எப்படின்னா, I just couldn't take it. ஒரு பாயிண்ட்ல என்னன்னா எல்லாம் மறந்து போச்சு.
சீனில் வந்தது தப்பு இல்லைன்னா நீ வந்தது தப்பு இல்லை.
நம்மள யார் அடிக்கிறாங்க? நம்ம ஆளுங்க தான் அடிக்கிறாங்க. நம்ம சினிமாக்காரங்க.
ஃபேமிலி ஃபஸ்ட்டு, தென் ஃப்ரெண்ட்ஸு.
ஓகேங்களா?
ஸோ ஆம்பளைங்களான உங்களுக்கு என் படம் பார்த்துட்டு வந்தேன்னு சொல்கிறதுக்கு தைரியமும் வக்கில்லாதவங்க நீங்கள்லாம் என்னை விமர்சனம் பண்ணுறதுக்கு ஆளே கிடையாது.
சோ கால் பர்சன் வச்சுக்கோங்க. What you வாண்ட்னா, நீ வேலையே செய்யக்கூடாது, சும்மா வீட்டில் உட்காரு, நீ மேலேயே வரக்கூடாது. ஐயோ, நம்மளுக்கு என்ன பண்றது தெரியாம நம்ம அப்படியே செத்துருவோமோ? அப்போ தப்பு பண்ணவனெல்லாம் நல்லா இருக்கிறான், நம்ம மட்டும் ஏன் இப்படி கஷ்டப்படுறோம்?
ஆண்கிட்டேருந்து ஒரு பெண்ணுக்கு சந்தோஷம் கிடைக்குது பெட்டில் அப்படின்றத அந்த எக்ஸ்பிரஷனை அவ்வளோ ஈஸியாக உங்களால் கொண்டு வர முடியும்னா நீங்கள் சூப்பர் ஸ்டார் ஆகிருப்பீங்க.
யாரை நம்புறதுன்னு ஒரு ஸ்டேஜுக்கு மேல பயம் வர தொடங்கி, ஹியூமன் பீயிங்ஸே வேண்டாம்.
அவங்களாம் நம்மளை பார்க்குறது வந்து நம்மளோட அழகுக்காகவும் உடம்பு உறுப்புக்காகவும் தான் பார்க்குறாங்க.
நான் நின்று மன்னிப்பு கேளுங்க, சார்ட் அவுட் பண்ணலாம், சார்ட் அவுட் பண்ணலாம். இன்னும் ஒன் ஹவர் நம்ம ஒரு விஷயம் பேசணும். அது பேசும்போது
அவங்க ஏற்றி விடலம்மா, அவங்களுக்கு அவங்க உனக்கு கொடுக்குறாங்க வாய்ப்பு. உனக்கு வேணான்னா நீ பண்ணாத, அங்கே யாரோ ஒரு வத்தலோ தொத்தலோ பண்ணிடுவாங்க. ஆனால் உனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்தோடனே நமக்கு எஸ். நான் இங்கே உட்காந்துருக்க, நீ போய் சோனா தொடைய பார்க்குறேன்னு, உன் அவ தொட மாதிரி வந்து இல்லையே.